வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை சேப்பாக்கத்தில் பஞ்சமி நிலம் நிபந்தனை ஒப்படைப்பு நிலங்கள், நில உச்சவரம்பு நிலங்கள், கோவில் மடாதிபதி நிலங்கள் மீட்கப்பட்டு நிலமில்லா பட்டியல் இன மக்களுக்கு வழங்கக்கோரி சென்னையில் நில நிர்வாக இயக்ககம் முன்பு தலித் விடுதலை இயக்கம் சார்பில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. இதில் சிபிஎம் மாநில செயலாளர் சண்முகம் கலந்து கொண்டு போராட்டத்தை துவக்கி வைத்து பேசினார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழகம் முழுவதும் ஏறத்தாழ 12 லட்சம் ஏக்கர் நிலங்கள் பஞ்சமி நிலங்கள் பட்டியல் சாதி மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலங்கள் 10 ஆண்டு காலத்திற்கு வேறு யாருக்கும் விற்பனை செய்ய முடியாது. ஆதிக்கம் காரணமாக பட்டியல் சாதி மக்களிடம் இருந்த பஞ்சமி நிலங்கள் அனைத்தும் பறிபோகிவிட்டது. 1994ஆம் ஆண்டு பஞ்சமி நில மீட்பு இயக்கம் ஒரு இயக்கம் உருவெடுத்து செங்கல்பட்டில் உள்ள பிரம்மாண்டமான ஊர்வலத்தில் அன்றைக்கிருந்த ஆட்சியாளர்களால் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு ஜான் தாமஸ், ஏழுமலை 2 இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்பு, உச்சநீதிமன்ற தீர்ப்பு, வருவாய்த்துறையின் நிலை ஆணைகள் என பல்வேறு அரசு உத்தரவுகள் போடப்பட்ட பிறகும் கடைசியாக சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி கடந்த 2015ஆம் ஆண்டு நிலத்தை மீட்பதற்காக உயர்நிலைக்குழு தமிழக அரசால் அமைக்கப்பட்டுள்ளது. பஞ்சமி நிலங்களை மீட்டு பட்டியல் சாதி மக்களிடம் திமுக, அதிமுக என இரண்டு அரசுகளும் அலட்சியமாக மெத்தன போக்காகவும் நடக்கிறது என்பதற்கு இந்த சம்பவம் உதாரணம். அரசின் பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் என்ற பெயரில் பட்டியலின மக்களிடம் உள்ள பல்லாயிரக்கணக்கான நிலங்கள் ஆட்சியாளர்களால் தொடர்ந்து பறிக்கப்பட்டு வருகின்றது. இப்போது பரந்தூர் விமான நிலையம் உட்பட அங்கே பட்டியல் சாதி மக்களின் நிலங்கள் வளர்ச்சி திட்டங்கள் என்ற பெயரில் பறிக்கக்கூடிய நடவடிக்கையில் தமிழக அரசு ஈடுபடுகிறது. நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அனைத்து நிலங்களும் மீட்கப்பட்டு பட்டியல் சாதி மக்களிடம் வழங்கப்பட வேண்டும். உருப்படியான நடவடிக்கையில் தமிழக அரசு ஈடுபட வேண்டும். மிகப்பெரிய மோசடி என ஆணையம் நல்ல தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. தமிழக அரசு ஆணையத்தின் உத்தரவை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். ஓபிஎஸ் மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.